யாரும் உங்களுக்கு கற்று தராத 21 மிருகத்தனமான வாழ்க்கை பாடங்கள். 1. யாரும் உங்கள பற்றி கவலைப்படுவதில்லை. 2. நீங்கள் யார் என்பதை அறிய நேரம் ஒதுக்குங்கள். 3. நீங்கள் எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பெறுகிறீர்கள். 4. எந்த வேலையும் உங்களுக்கு கீழே இல்லை. 5. தியானிக்கத் தொடங்குங்கள். 6. ஆபத்துக்களை எடுக்க பயப்பட வேண்டாம். 7. நீங்கள் உணர்ச்சிவசப்படும்போது முடிவுகளை எடுக்காதீர்கள். 8. கடின உழைப்பு ஓடினால் அதிர்ஷ்டம் வேலை செய்யும். 9. பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் இருங்கள். 10. அனைவரையும் கவர வேண்டிய அவசியமில்லை. 11. கற்றுக்கொள்ளக் கேளுங்கள். 12. எளிதான பாதையில் செல்லாதீர்கள். 13. புத்தகங்களை படிக்கத் தொடங்குங்கள். 14. உங்களை நீங்களே மதிப்பது போல் மற்றவர்களையும் மதிக்கவும். 15. உங்கள் கவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொள்ளுங்கள். 16. நீங்கள் வெளியேறுகிறீர்கள், இழக்கிறீர்கள், தோல்வியடைகிறீர்கள். 17. உங்கள் சிறந்த கால்களை முன்னோக்கி வைக்கவும். 18. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். 19. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். 20. அனுமானங்களைச் செய்யாதீர்கள். 21. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள்.